இப்போ வந்து அந்த சேலம் பகுதிகள் வந்து என்னைக்குமே வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதிகளா எப்பவுமே பேசுபொருளாக இருக்கக்கூடிய ஒரு இடமாக தான் இருக்கும். ஏன்னா பாஜகவை பொறுத்தவரை வந்து அந்த நிர்வாகிகள் டிஸ்ட்ரிக்ட் எப்பவுமே வந்து மூணா ஸ்பிளிட் பண்ணி வச்சிருக்கும். தமிழகத்திற்கு செய்த ஒரு விஷயங்கள் என்ன, முக்கியமா அந்த குறிப்பிட்ட பகுதிகளுக்கு செய்த விஷயங்கள் என்ன, அந்த குறிப்பிட்ட பகுதிகளுக்கு வந்து திமுக அரசு கொடுத்த வாக்குறுதி என்ன, அந்த வாக்குறுதியை தாண்டி வந்து அவர்கள் ஏன் அதை செய்யல. ஏன்னா அந்த கெங்கவள்ளி பகுதிகள் எல்லாம் தம்மம்பட்டிங்கிற ஒரு ஏரியா இருக்கு, அது வந்து ஜல்லிக்கட்டுக்கு பேர் போன ஒரு ஊர். அந்த ஊர்ல வந்து அந்த ஜல்லிக்கட்டுக்கு வந்து நாங்க 20 நாளைக்கு முன்னாடியே வந்திருக்கணுங்க. சென்னையில பெரும் வெள்ளம், திமுக காரங்க எல்லாருமே வீட்டுல கதவை சாத்திட்டு வீட்டுல உட்காந்துட்டான், 4 நாள் கழிச்சு தான் வெளியே வந்தான். நாங்க எங்களுக்கு வேற வழி இல்லை, யாத்திரத்தை கேன்சல் பண்ணிட்டு நாங்க போய் திருப்பி சென்னையில போய் நிவாரண உதவி தர வேண்டியதாயிடுச்சு.
அன்பு Orey Naadu நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் சேலத்திலிருந்து சபரி. இது எப்பவும் போல வழக்கமான என் மண் என் மக்கள் யாத்திரைக்கான ஒரு ரவுண்ட் அப் தான். பொதுவாகவே இங்க வந்து ஒரு நடைப்பயணங்கள் வந்து பல்வேறு அரசியல் மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கு. அதுவும் குறிப்பாக பாஜகவுக்கு சொல்ல வேண்டும் என்றால் நிறைய நன்மைகளை தான் கடந்த காலங்களில் பெற்று தந்திருக்கு. ஆனா அதிலிருந்து இந்த என் மண் என் மக்கள் யாத்திரை எப்படியெல்லாம் வித்தியாசப்படுது அப்படிங்கறத தொடர்ந்து நம்ம நிறைய காணொளிகளை பார்த்தோம். இருந்தாலும் இன்றும் தொடர்ந்து இப்போது தமிழக பாஜக தலைவர் வந்து தென் மாவட்டங்கள், டெல்டா, அப்புறம் வந்து வடக்கு மாவட்டங்களை தொடர்ந்து மேற்கு மாவட்டங்கள்ல பயணத்தை மேற்கொள்றாரு. அங்க இருக்கும் வந்து சேலம் தொகுதியாக இருக்கட்டும், இல்லைன்னா கங்கவல்லி, ஏற்காடு, அது போல எடப்பாடி அந்த தொகுதிகள், அதை தாண்டி வந்து கிருஷ்ணகிரி, ஓசூர், தளி அந்த மாதிரியான தொகுதிகளுக்கெல்லாம் தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டார். ஆத்தூர் தொகுதிகள். ஸோ இந்த மாதிரியான தொகுதிகள்ல என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடைபெற்றது, அதெல்லாம் எப்படி மக்கள் ஏற்றுக்கொண்டாங்க, என்ன மாதிரியான கூட்டம் வந்தது, எல்லாத்த பற்றி ஒரு சின்ன காணொலியை காண்போம். சபரி சொல்லுங்க நம்முடன் அந்த கூட்டத்துல தொடர்ந்து பங்கு பெற்ற சபரி இணைப்பில் இணைந்திருக்கிறார். சபரி, சொல்லுங்க, என்ன ஸ்பெஷல் சேலம் ஆத்தூர்? நீங்க வந்து எடப்பாடிக்கு போயிருக்கீங்க, திமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கும் எடப்பாடி அவர்களின் ஊருக்கு. சோ எந்த மாதிரியான ரெஸ்பான்ஸ மக்கள் தந்தாங்க? கூட்டம் இருந்ததா? ஆர்கானிக்கான கிரௌடா இருந்ததா? எப்படி இருந்தது கிரௌடு?
வணக்கம் சுபாஜி, Orey naadu நேயர்களுக்கும் வணக்கம். தலைவருடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரை வந்து 150வது தொகுதியை தாண்டி தலைவருடைய பாத யாத்திரை வந்து போயிட்டு இருக்கு. இப்ப இவ்வளவு நாளா வந்து கொங்கு ரீஜியன் ஆகட்டும், இல்ல டெல்டா ஏரியாவாகட்டும், கீழே இருக்கக்கூடிய தஞ்சை, கன்னியாகுமரி இந்த மாதிரி சைடெல்லாம் கூட அவர் தலைவர் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் இப்போ வந்து அந்த சேலம் பகுதிகள் வந்து என்னைக்குமே வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதிகளா எப்பவுமே பேசுபொருளாக இருக்கக்கூடிய ஒரு இடமாக தான் இருக்கும். ஏன்னா பாஜகவை பொறுத்தவரை வந்து அந்த நிர்வாகிகள் டிஸ்ட்ரிக்ட் எப்பவுமே வந்து மூணா ஸ்பிளிட் பண்ணி வச்சிருக்கோம். சேலத்துல சேலம் நகர், சேலம் கிழக்கு, சேலம் மேற்கு அப்படின்னு சொல்லி 3 பகுதிகளாக பிரிச்சிருக்கோம். சோ ஒரு ஒரு பகுதிகளுக்குமே கிட்டத்தட்ட 4 சட்டமன்ற தொகுதிகள் வரும். சோ இப்படி எடுத்தீங்கன்னாவே கிட்டத்தட்ட 12 சட்டமன்ற தொகுதிகள் இந்த ஒரு 3 மாவட்டங்கள்ல மட்டும் இருக்கும். சோ இதை தாண்டி வந்து ஈரோடு பகுதிகளாகட்டும், இப்ப போயிட்டு இருக்க கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த மாதிரி பகுதிகளாகட்டும், நீங்க தலைவரனுடைய இந்த ஒரு யாத்திரை வந்து எங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய வரத்து வந்து எங்க இருந்து வராங்கன்னு சொல்லி எங்களால இப்ப வந்து யூகிக்க முடிந்தது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் போயிருந்த யாத்திரைகள்லாம் நிறைய யாத்திரைகள் போயிருக்கோம். தலைவரனுடைய யாத்திரை வந்து நிறைய இடத்துல நாங்க இது வரைக்கும் போய் கலந்துருக்கிற இடத்துல கூட கூட்டங்கள் வந்து ஏற்கனவே இருப்பாங்க. நம்ம இந்த கூட்டங்கள் வந்து தலைவருக்காக வர கூட்டங்கள், சரி மக்கள் எப்படி கூடுறாங்க அப்படிங்கிறது தெரியாம இருந்தது. பட் ஆனா எங்களுடைய பகுதிகளில் நடக்கும்போது தலைவருக்காக அந்த வரக்கூடிய கூட்டங்கள் வந்து எந்த அளவுக்கு குக்கிராமங்கள்ல இருந்து கூட மக்கள் வராங்க அப்படிங்கிறதை கூட எங்களால பார்க்க முடிந்தது. ஏன்னா இந்த கெங்கவள்ளி பகுதிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா பச்சைமலை, கொல்லிமலை இந்த மாதிரி பகுதிகளில் இருந்தெல்லாம் மக்கள் கீழே வந்து தலைவரனுடைய யாத்திரையை கேட்டு விட்டு அங்க இன்னைக்கு ராத்திரி வந்து மண்டபத்துல தங்கி அடுத்த நாள் காலையில பஸ் பிடிச்சி ஊருக்கு போன கதையெல்லாம் கூட எங்களால பார்க்க முடிஞ்சது. ஸோ எங்களுடைய சட்டமன்றம் அப்படிங்கறதுனால நாங்க அதை வந்து கண்கூட பார்க்கக்கூடிய ஒரு விஷயங்கள்லாம் கூட நடந்தது. தலைவரை பார்ப்பதற்காக அங்க குழுமியிருந்த கூட்டங்கள்ல வந்து இளைஞர்களாகட்டும், குழந்தைகளாகட்டும், பெரியவர்களாகட்டும், அந்த அந்த ஒரு அன்பெல்லாம் நீங்க, அதுவும் முக்கியமா இந்த சேலம் சைடு வந்து தலைவர் எப்பவுமே தலைவருக்கே ஒரு சின்ன பயம் இருக்கும் சேலம் சைடு வரும்போது, அந்த முரட்டுத்தனமான அன்பு அப்படிங்கிறத சொல்லுவார். ஏன்னா இந்த சேலம் சைடுல வந்து ஏன்னா எங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. தலைவருடைய கால் நெகத்தை ஒரு முறை உடைச்சிட்டாங்க. இந்த கால்ல இந்த ஊசி குத்தும் போது ஒரு தடவை அப்படிதான் ஒரு தடவை கையை எடுத்து விட்டுட்டாங்க அப்படி ரத்த தானம் பண்ணிட்டு இருக்கும்போது. இந்த தடவையும் அதே முறை தான். நாங்க இந்த தடவை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேராகவே இருந்தோம். பொதுமக்கள் வந்து பக்கத்துல வரும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். ஆனா அதையும் மீறி தலைவரை வந்து ஒண்ணுமே பண்ண முடியல. ஏன்னா இவர் கை கொடுத்தா திருப்பி அந்த கையை தரமாட்டாங்கிறாங்க, இவர் கையவே இவர்கிட்ட திருப்பி தரமாட்டேங்கிறாங்க, புடிச்சுக்கிட்டு விட மாட்டேங்கிறாங்க, கழுத்தை பிடிச்சி வளைச்சி தலைவர்கிட்ட பக்கமா போய் முத்தம் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. சோ இந்த கையெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா பூரி வச்சிருந்தாங்க எல்லாத்தையும் இழுத்து இழுத்து. அதெல்லாம் எங்களால வந்து அதை வந்து கோபமா எங்களால பார்க்க முடியல. அந்த முரட்டுத்தனமான அன்புன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு அன்பு வந்து தலைவர்கிட்ட, ஏன்னா அதை தான் தலைவரும் சொல்றாரு, எவ்வளவு முரட்டுத்தனமா அன்பு வச்சிருக்காங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை தான் அவர் வந்து சொல்ல முடிஞ்சது. ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து அந்தந்த பகுதிகளில் வழக்கமா வந்து ஒரு சட்டமன்றத்துக்கு போறாரு, அந்த வாகனங்கள்ல நின்று பேசும்போது அந்த பகுதியை பத்தி பேசுவாரு அப்படின்னு சொல்லி நன்றாக தெரியும். எங்க பகுதியை பத்தி எங்களுக்கு தெரியாத விஷயங்கள்லாம் நாங்க அன்னைக்கு தாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா அவ்வளவு விஷயங்களை வந்து எஸ் இந்த இடத்துல வந்து இப்படி ஒரு கோயில் இருக்கு, இந்த இடத்துல வந்து இந்த விஷயங்கள் வந்து ரொம்ப, ஏன்னா நம்ம என்னைக்குமே கோயிலை வந்து தேடி வெளியூருக்கு போவோம். நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய கோயிலை பற்றி தெரியும். பராந்தக சோழன் கட்டின கோயில் வந்து ஏற்காடு சட்டமன்றத்துல இருக்குங்கிறது எங்களுக்கு இப்பதாங்க தெரியும். அந்த ஏற்காடு சட்டமன்றத்தை சேர்ந்தவர்களுக்கே அப்பதான் தெரியும். தலைவர் அண்ணாமலை அண்ணன் சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த கண்டென்ட்டே எங்களுக்கு தெரியும். அடாடாடா இப்படி ஒரு கோயில் நம்ம பக்கத்துல இருக்கு, இந்த கோயிலை பேஸ் பண்ணி தான் இந்த இடத்துல நகரங்கள் பூரா உருவாகி இருக்கு அப்படிங்கறதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சுது. சோ இந்த கெங்கவல்லி சைடு போகும்போது கூட அவர் சொல்ற விஷயங்களாகட்டும், சேலம் நகர்ல எல்லாம் அவர் பேசும்போதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னு வைங்களேன், திமுக காரங்களாம் யாராவது அந்த பக்கம் இருந்தாங்கன்னா கண்டிப்பா முக்காடு போட்டுட்டு ஓடி இருப்பாங்க. ஏன்னா மோடியை பற்றி அந்த இடத்துல ஒரு விஷயங்களை அவர் பேசினார் பாருங்க, அப்படியே ஒரு மாதிரி. ஏன்னா அந்த சமயம் தான் INDA கூட்டணி மீட்டிங் முடிஞ்சு பத்தாத்துக்கு வந்து சேலம்ல வந்து இப்போ ஒரு முக்கியமான விஷயம் ஒண்ணு நடந்துட்டு இருக்கு. இந்த இளைஞரணி மாநில மாநாடுன்னு ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க. 21ஆம் தேதி திமுக நடத்த போறாங்க. சோ அது வந்து ஆத்தூர் சட்டமன்றத்தில் தான் நடக்குது. அதை தாண்டி தான் தலைவர் அந்த வாகனம் வந்து அந்த இதை தாண்டி தான் போச்சு. நாங்க அந்த பின்னாடி பெட்ரோல் வண்டியில தான் வந்தோம். நாங்க பேசிட்டே போறோம், தலைவர் எப்படி இதை பார்த்துட்டு தான் போவாரு, இதை பத்தி கண்டிப்பா பேசுவாரு அப்படின்னு. அதே மாதிரி அன்னைக்கு முன்னாடி நாள் என்ன ஆச்சுன்னா, திமுகவினுடைய 350 லைட்டு காணாம போயிடுச்சு, திருடு போயிடுச்சு. திமுக நட்டு வச்சிருந்த 350 லைட், அதை பத்தியும் பேசி அவ்வளவு கலகலப்பா இருந்தது. அதே மாதிரி மோடி அவர்களை பார்த்தாலே இவர்கள் ரெண்டு பேரும் வந்து புதுவெளியிலேயே அந்த அளவுக்கு நடுங்குவாங்க. அவர் ரூமுக்குள்ள போனா நடுங்காம என்ன பண்ணுவாங்க? திமுகவுக்கு மோடி அவர்கள் ஒதுக்கக்கூடிய நேரம் அத்தனையுமே வந்து வேஸ்ட் டைம் அப்படிங்கறத வந்து மோடி அவர்களுக்கும் நன்றாக தெரியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து போட்டிருந்தாரு. போற இடத்துல எல்லாமே வந்து மக்களினுடைய அந்த ஒரு பிரச்சனையை எந்த அளவுக்கு கேட்கிறாரோ அதற்குண்டான ஒரு ரெசல்யூஷனை கொடுக்குறாரோ, அதே மாதிரி மோடி அவர்கள் வந்து தமிழகத்திற்கு செய்த ஒரு விஷயங்கள் என்ன, முக்கியமா அந்த குறிப்பிட்ட பகுதிகளுக்கு செய்த விஷயங்கள் என்ன, அந்த குறிப்பிட்ட பகுதிகளுக்கு வந்து திமுக அரசு கொடுத்த வாக்குறுதி என்ன, அந்த வாக்குறுதியை தாண்டி வந்து அவர்கள் ஏன் அதை செய்யல. ஏன்னா அந்த கெங்கவல்லி பகுதிகள் எல்லாம் தம்மம்பட்டிங்கிற ஒரு ஏரியா இருக்கு, அது வந்து ஜல்லிக்கட்டுக்கு பேர் போன ஒரு ஊர். அந்த ஊர்ல வந்து அந்த ஜல்லிக்கட்டுக்கு வந்து காளை வளர்ப்பவர்களுக்கு வந்து 1000 ரூபாய் தரோம் அப்படின்னு சொல்லி திமுக அரசு கொடுத்த வாக்குறுதியை நினைவு கூர்ந்தாரு. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து
அது வந்து கொல்லிமலை அடிவாரம் இல்லைங்களா? தம்பம்பட்டிங்கிறது கொல்லிமலை
ஆமா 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 கொல்லிமலையோட அடிவாரம். பட் ஆனா கொல்லிமலை அப்படிங்கிற அந்த ஒரு பகுதி வந்து பகுதியில பாதி பகுதி வந்து நாமக்கல் அப்படிங்கிற ஒரு மாவட்டத்தை சேரும், மீதி பகுதி வந்து சேலம் அந்த கெங்கவல்லி பகுதியில சேரும், சேலம் கங்கவல்லி பகுதியில சேரும்.
சேலத்துல.
சோ இதை வந்து அவர் வந்து அந்த இடத்துல பேசும்போது வந்து உண்மையிலேயே சுவாரஸ்யமாக இருந்தது. ரெண்டாவது அவரோட அந்த டைமிங் எங்களுக்கு பார்க்கும்போது வந்து ரொம்ப இதை வந்து நான் ஒரு சின்ன கன்சர்னாவே சொல்றேன். ஏன்னா தலைவர் வந்து அவருடைய பாதுகாப்புல வந்து ரொம்ப ஒரு ஐயோ அஜாக்கிரதையா இருக்காரோ அப்படின்னு சொல்லி எங்களுக்கு எல்லாம் உண்மையிலேயே தோணுது. ஏன்னா நிர்வாகிகள் அத்தனை பேர் உள்ள வராங்க, எல்லாத்தையும் சர்வசாதாரணமா போறாரு, பக்கத்துல நெருங்குறாரு. எங்களுக்கு எல்லாம் உள்ளுக்குள்ள அவ்வளவு பயமா இருக்கு. ஏன்னா இது சொல்றதுக்கெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் கூச்சமே கிடையாது. அவரை நம்பி மட்டும்தான் எங்களுடைய வண்டி ஓடிட்டு இருக்கு. இந்த தற்சமயங்கள்ல பாரதிய ஜனதா கட்சி, எங்களோட இந்த தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வண்டி வந்து அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு பேருக்கு பின்னால மட்டும்தான் ஓடிட்டு இருக்கு. சோ அவரு பக்கத்துல போகும்போது ஐயோ யாராவது எவனாவது தேவையில்லை. ஏன்னா அவருக்கு அவரை பார்த்து எரிச்சல் அடையக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க மாற்றுக் கட்சியினர்ல. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாத்தையும் பிடிச்சி இந்த மாதிரி ஒரு எதிர்கட்சி தலைவர்கள் கேள்வி கேட்டவங்க வரலாறுல யாருமே கிடையாத அளவுக்கு அப்படிங்கிற அளவுக்கு பேர் வாங்கிட்டு இருக்காரு. சோ இந்த சமயங்கள்ல வந்து அவர் இப்படி பக்கமா போகும்போது இந்த சிஐஎஸ்எஃப் ஒண்ணும் பண்ண முடியல. இவர் இசட் கேட்டகரி பாதுகாப்புல இருக்காரு, இருந்து கூட தொண்டர்களுடைய அன்புக்கு முன்னாடி அவரால் ஒண்ணுமே பண்ண முடியல. அந்த கையெல்லாம் பூர்ணது, ஒரு குழந்தை வந்து கீழே சல்லுன்னு உள்ள வந்துருச்சு அப்படின்னு சொல்லி கீழே உட்கார்ந்து அந்த குழந்தை இப்படி இறுக்கி பிடிச்சிட்டாரு. அந்த இப்ப நம்ம போட்டோஸ் எல்லாம் நிறைய பாக்குறோம்ல, இந்த எண்மண் எண்மக்கள்ல இந்த மாதிரி போட்டோஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா சுத்தி கிரௌடு, இவர் கீழே உட்காந்து புடிச்சுக்கிட்டாரு, மேல ஃபுல்லா கிரௌடு, போட்டோ எடுக்கிறதுக்குலாம் அங்க வழியே கிடையாது. காலில் வந்து அந்த முட்டிக்கு கீழே இவ்வளவு பெரிய காயம் ஆயிடுச்சு அவருக்கு. நம்ம மருத்துவ பிரிவினுடைய மாநில தலைவர் திரு பிரேமந்தன் அவர்கள் வந்து அந்த மருந்து வாங்குறதுக்கோசரம் ஓடி போய் அந்த மருந்து வாங்கி ஒரு மண்டபத்துல வெயிட் பண்றோம். இல்ல இல்ல எங்களுக்கு டைம் இல்லை, இதெல்லாம் போட்டுக்கிறதுக்கு டைம் இல்லை, அதெல்லாம் கார்ல போட்டுக்கலாம் நீங்க வாங்க. தொடர்ச்சியாக அந்த நடைபயணத்தை வந்து அவர் நடந்தார். அந்த பேண்ட்ல வந்து சைட்ல பாத்தீங்கன்னா ஃபுல்லா ரத்தமா தான் இருந்தது. கூட கூட இருந்த ஒரு குறிப்பிட்ட சில பேருக்கு மட்டும்தான் அந்த ஒரு சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சது. இவரை ரொம்ப அந்த ஒரு செக்யூரிட்டி வைஸ்ல வந்து தலைவர் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறாரோ அப்படின்னு சொல்லி எங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே ரொம்ப ஒரு கவலையாக இருக்கிறது சுபாஜி. மற்றபடி அவர் பேசின விஷயங்களாகட்டும் அதெல்லாம் வழக்கம் போல ராக்கிங் ஸ்டைல் தான். ஏன்னா அங்க வந்திருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து நாங்க கவனிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ரோட்ல ஒரு பக்கம் வந்து நாங்க தனியாக ஒரு மேடை போட்டோம், சேலம் நகர்ல எல்லாம் ஒரு மேடை போட்டு ஒரு ரோட்ல வந்து ஃபுல்லாவே ஒரு இடத்துல நடந்து அவர் பேசிட்டு இருக்காரு. நான் எதிரில் கவனிச்ச விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பைக்ல ஆப்போசிட் ரோட்ல போறவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த பக்கம் பைக்ல போயிட்டே இருக்காங்க, திரும்பி அண்ணாமலை அண்ணன் பேசுறத பார்த்தோம்னா சைட்ல அப்படியே பைக்கை ஸ்டாப் பண்ணிட்டு இந்த கூட்டத்துக்குள்ள வந்துடுறாங்க. இவர் பேச்சுக்குண்டான, ஏன்னா இவர் பேச்சுக்குண்டான அந்த ஒரு மரியாதை வந்து அந்த இடத்துல நமக்கு தெரியுது சுபாஜி. சோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடந்தது. பொதுமக்கள் அந்த சந்திச்சது, அந்த குழந்தைகளும் அவரை பார்த்துட்டு அந்த நீங்க நிறைய போட்டோஸ் பார்த்திருப்பீங்க, போலீஸ் வேடம் போட்டு அந்த குழந்தைகள்லாம் பக்கத்துல வருது. இதுதான் இன்ஸ்பைரிங் பர்சன் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ரோல் மாடல் அப்படின்னு நமக்கு சொல்லுவோம்ல, நமக்கு ஒரு ரோல் மாடல் லைஃப்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல. ஒரு அரசியல் தலைவரை ரோல் மாடலாக எடுத்து ஒரு குழந்தைகள் வந்து செய்யறதெல்லாம் வந்து வாழ்க்கையில எப்பவுமே நிகழ்றதெல்லாம் நீங்க பார்க்க முடியாது. ஒரு எம்ஜிஆரை பார்த்து நான் வந்து ஒரு நடிகன் ஆகணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சவங்களை விட இன்னைக்கு அண்ணாமலை அண்ணனை பார்த்து நான் படித்து போலீஸ் ஆகணும், ஒரு ஐபிஎஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு ஒரு அறிவார்ந்த ஒரு மனிதனாக மாற வேண்டும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிற குழந்தைகள் வந்து இன்னைக்கு எண்ணற்ற குழந்தைகள் ஆகியிருக்காங்க சுபாஜி. இது வந்து ஒரு பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த ஒரு தொண்டனாக எனக்கு வந்து பெருமை அப்படிங்கிறத விட, எஸ் நாங்க வந்து ஒரு கரெக்டான ட்ராக்ல தான் போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி நிர்வாகிகளாக எங்களுக்கே ஒரு உத்வேகம் கிடைத்த இந்த ஒரு யாத்திரை வந்து தமிழகத்துக்கு வந்து எல்லா மாவட்டங்கள்லயுமே தேவையான ஒரு யாத்திரை தான் இது. பொதுமக்களுக்கு வந்து எந்த அளவுக்கு தேவையோ அதை விட 2 மடங்கு வந்து எங்களை போன்ற நிர்வாகிகளுக்கு ஒரு உத்வேகம் கொடுப்பதற்கு தேவையான, முழுக்க முழுக்க தேவையான ஒரு யாத்திரை.
சபரி, நாம் பேசிக் கொண்டிருக்கும் போது நீங்க நிறைய விஷயத்த சொன்னீங்க. இங்கெல்லாம் பொதுவாகவே எல்லா இடத்துலயும் மோடி அவர்களுக்கான வாக்குகளை கேட்கிறாரு. மூன்றாவது முறையா தமிழகத்திலிருந்து மோடி அவர்கள் பொறுப்பேற்க உங்களாலான பங்களிப்பை தாங்கன்னு கேட்கிறாங்க. அவருடைய நலத்திட்டங்களை சொல்றாரு. அந்த பகுதிகளுக்கு அவங்க வந்து எந்த அளவு உதவி பெறப்பட்டிருக்கு மக்களால் அப்படிங்கிறத புள்ளி விவரத்தோட பேசுறாரு. இதை தாண்டி எம்எல்ஏக்கள் எதுவும் செய்யல அப்படிங்கிறதையும் சொல்றாரு. சில இடத்துல எம்எல்ஏக்களினுடைய தனிப்பட்ட முறையில் அவங்களுடைய கிரிமினல் ரெக்கார்ட்ஸை கூட எடுத்து வச்சாரு. குறிப்பா சொல்லணும்னா தளி அப்படிங்கிற ஒரு தொகுதியில, கிருஷ்ணகிரி அந்த தருமபுரி சைட்ல தளிங்கிற தொகுதியில அங்குள்ள எம்எல்ஏவரினுடைய குற்ற பின்னணியை கூட அவர் எடுத்து சொல்றாரு. சோ இது எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை மக்கள் கிட்ட ஏற்படுத்துது? மக்கள் வந்து சிந்திக்கிறாங்க, யூஸ்வலா சிந்திப்பாங்க, ஒரு மாற்றம் வேணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அவங்க சிந்தனையை இந்த இவருடைய பேச்சை என்னவா தூண்டி விடுது?
நீங்க இந்த ஒரு எம்எல்ஏ வந்து ஒரு செய்யல, அந்த கிரிமினல் ரிப்போர்ட் இருக்கிறலாம் சொல்றீங்க. ஒரு தொகுதியில போகும்போது அவர் கேட்ட கேள்வி என்னன்னா, உங்களோட எம்பி பேரை யாராவது சொன்னீங்கன்னா இந்த கையில ஒரு 5 சாக்லேட் வச்சிருந்தாரு, டெய்ரி மில்க் சாக்லேட், இது அப்படியே கொடுத்துட்றாங்கன்னாரு. யாருமே கடைசி வரைக்கும் வாங்க முடியல. ஏன்னா எம்பி பேர் நமக்கு தெரியாது. அந்த இடத்துல அவர் கேட்ட அந்த எம்பி பேர் கௌதம் சிகாமணி, அதை பொன்முடி அவருடைய பையன் கௌதம் சிகாமணி அவரை பற்றி கேள்வி கேட்டிருந்தார். உங்க தொகுதிக்கு வந்து அவர் செய்ததுக்கு உண்டான இது ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? உங்க தொகுதிக்கு ஃபர்ஸ்ட் வந்திருக்காரா? என்னை கடைசியா பாத்திருக்கீங்க? வழக்கமா ஓட்டு கேட்கறதுக்கு தான் எம்பி வந்து உங்க தொகுதிக்கு வருவாரு. ஆனா இந்த கௌதம் சிகாமணிங்கிறவர் வந்து ஓட்டு கேட்கறதுக்கு கூட உங்க தொகுதி பக்கம் வரல. அவரை தான் நீங்கள் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறீர்கள். அதே மாதிரி வந்து சேலம் பாராளுமன்றத்துக்கு போகும்போதுமே சேலத்துல இருக்க பாராளுமன்ற உறுப்பினரையும் வாங்கினாரு. கிருஷ்ணகிரியிலையும் சரி, தர்மபுரியிலையும் சரி, எல்லா இடத்துலயும் அவர் கேட்கறது வந்து எல்லாமே மேட்ச் ஆகுது. எப்படின்னா அந்த எம்பி ஆகட்டும் எம்எல்ஏ ஆகட்டும் அவர்கள் வந்து எதுவுமே செய்யல அப்படிங்கிறத விட இப்போ அவர்கள் வந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காரியத்தையும் சேர்த்து சொன்னார். ஏன்னா யாத்திரை வந்து சேலத்திற்கு வருவதற்கு வந்து கிட்டத்தட்ட 20 நாட்கள் தாமதமா தான் சேலத்துக்கு வந்திருக்காரு. அதை வந்து தலைவரே சொன்னார், நாங்க 20 நாளைக்கு முன்னாடியே வந்திருக்கணுங்க, சென்னையில பெரும் வெள்ளம், திமுக காரங்க எல்லாருமே வீட்டுல கதவை சாத்திட்டு வீட்டுல உட்காந்துட்டான், 4 நாள் கழிச்சு தான் வெளியே வந்தான், நாங்க எங்களுக்கு வேற வழி இல்லை, யாத்திரத்தை கேன்சல் பண்ணிட்டு நாங்க போய் திருப்பி சென்னையில போய் நிவாரண உதவி தர வேண்டியதாயிடுச்சு. அது முடிச்சுட்டு திருப்பி 2 நாள் ஸ்டார்ட் பண்ணோம். திருப்பி தூத்துக்குடி இந்த பக்கம் வந்து மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. திருநெல்வேலி மேயர் எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா இங்க கூரை ஒழுகுதான்னு பாக்குறதுக்கு சேலம் இளைஞரணி மாநாட்டுக்கு உள்ள பந்தலுக்குள்ள உட்காந்து கூரை ஒழுகுதாங்கிற வேலையை பார்த்துட்டு இருக்காரு. திருப்பி நாங்க யாத்திரையை நிறுத்திட்டு போய் திருப்பி அந்த நலத்திட்ட உதவிகள்லாம் செய்து முடித்துட்டு நாங்க வரோம். சோ நாங்க வந்து மக்கள் பணியை செஞ்சுட்டு இடையில இடையில தான் இந்த யாத்திரையை செய்யறோம். யாத்திரைக்கு நடுவுல நாங்க மக்கள் பணி செய்ய போகல.
மக்கள் பணியை செஞ்சுட்டு இடையில தான் எங்களால யாத்திரையே நடத்த முடியுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் வந்து சொல்றாரு. ஏன்னா இது தமிழக அரசியல்ல ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான ஒரு நிலை இப்ப நடந்துகிட்டு இருக்கு, உங்களுக்கு நன்றாக தெரியும். ஏன்னா இன்னும் ஒரு 4 மாதங்கள்ல வந்து மத்திய அரசினுடைய 2024க்கு உண்டான நாடாளுமன்ற தேர்தல் வருது. சோ அதுல வந்து தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய பங்கு வந்து முடிந்த அளவுக்கு அதிகமாக இருக்கணும் அப்படிங்கறதுல வந்து தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து ரொம்ப தெளிவா இருக்கார். சோ இவர் வந்து எப்பவுமே அந்த ஹெட் குவார்டர்ஸ்ல இருக்க வேண்டியது வந்து ரொம்ப அவசியம், அதாவது கமலாலயத்துல இருக்க வேண்டியது அவசியம். ஆனா இருந்தும் கூட அவர் வந்து மக்களுக்கு மத்தியில கீழே இறங்கி போய் மக்களை சந்தித்து ஒரு ஒரு தொகுதியாக ஒரு ஒரு பகுதியாக வந்து மக்களை வந்து பார்க்க வேண்டும் அப்படிங்கறதுல வந்து ரொம்ப தெளிவா இருக்கார். இந்த விஷயத்தை இதுக்கு முன்னாடி வந்து காமராஜர் அவர்கள் செஞ்சார். நம்ம எல்லாருமே வந்து யாத்திரை அப்படின்னா ஃபர்ஸ்ட் நாம என்ன நினைப்போம்னா அத்வானியினுடைய ரத யாத்திரையாக இருக்கட்டும், இல்ல முரளி மனோகர் ஜோஷி அவர்களுடைய யாத்திரையாக இருக்கட்டும், சோ இந்த மாதிரி நினைப்போம். ஆனா நான் ஒரு எக்ஸாம்பிளா நினைக்கிறது வந்து காமராஜர். ஏன்னா அவர் வந்து காமராஜர் வந்து ஒரு ஒரு ஊரை பற்றியுமே அவருக்கு நன்றாக தெரியும். இந்த ஊர்ல வந்து இந்த பகுதிகள் நன்றாக இருக்கும். ஏன்னா அதுக்கு பெரிய எடுத்துக்காட்டு வந்து இன்னைக்கு திருச்சியில இருக்கக்கூடிய அந்த பெல் ஃபேக்டரி வேண்டாம்னு சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் இந்த பக்கத்துல அந்த பக்கத்துல இப்படி ஒரு ஊர் இருக்குப்பா, பக்கத்துல ஆறு இருக்கும், போய் பாருங்கன்னு சொல்லி காமராஜர் ஹெட் குவார்டர்ஸ்ல இருந்து அவங்களை அனுப்பிட்டு திருப்பி போய் அமைஞ்சதுதான் அந்த பெல் ஃபேக்டரி. ஸோ அவருக்கு வந்து நூக்கன் கார்னர் வந்து தமிழகத்துல என்ன இருக்கு அப்படிங்கிறது வந்து காமராஜருக்கு எப்படி தெரியுமோ அதே போல தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கும் அந்த அதற்குண்டான ஒரு ரூட்ஸை வந்து இப்போ ஒரு தெளிவா பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு ஒரு சட்டமன்றத்திலையும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அங்கங்க போகும்போதும் அந்த ஒரு பிரச்சனைகளாகட்டும், இங்க என்ன நடக்குது, லோக்கல் இஷ்யூஸ் என்ன இருக்கு அப்படிங்கறதெல்லாம் வந்து அவர் எடுத்து அந்த செய்யக்கூடிய விஷயங்கள் இருக்கு பாருங்க. இது வந்து வேற லெவல்ல போயிட்டு இருக்கு. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுக்கு தெரிந்தவரை இது ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைய போகிறது அப்படிங்கறது வந்து நாங்க எதிர்பார்க்கிற ஒரு விஷயம். கண்டிப்பாக இது வந்து அப்படிதான் அமைய போகுது அப்படிங்கறதான் நாங்களும் நம்புறோம். சுபாஜி.
ரொம்ப நன்றி சபரி. இத்துணை நேரமும் அழகாகவும் அருமையாகவும் 2024ஆம் வருடம் வரும் தேர்தல் வந்து மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்பதற்கான தேர்தல் என்றும், மூன்றாவது முறையாக நம்முடைய பாரத பிரதமர் அரியணையில் அமரப்போகிறார் என்றும், அதற்காக தமிழகத்திலிருந்து மக்கள் தங்களுடைய பெரும் பங்களிப்பை தர காத்திருக்காங்க. அதுதான் இந்த என் மண் என் மக்கள் யாத்திரையின் வெற்றி அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணியிருக்கீங்க. தொடர்ந்து பின்வரும் தொகுதிகள்ல யாத்திரை நடக்கும்போது நாம் காணொலிகளுடன் இணைவோம் சபரி. நன்றி, வணக்கம் இணைப்பில் இணைந்ததற்கு.
நன்றி சிவாஜி.